சென்னை புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரி அருகே நெல்லிக்குப்பம் பிரதான சாலையில் திருட்டுத்தனமாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை நடைபெறுவதாக ஒழுங்கு அமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் புலனாய்வு பிரிவு காஞ்சிபுரம் காவல் ஆய்வாளர் அஞ்சாளாட்சி தலைமையில் கொண்ட குழு நெல்லிக்குப்பம் பகுதியில் திடீரென சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு திருட்டுத்தனமாக லாட்டரி விற்பனை செய்த புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சையது முகமது வயது இருபத்தி எட்டு, பம்மல் பகுதியைச் சேர்ந்த மோகனகிருஷ்ணன் வயது அறுபது, கூடுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த பாபு வயது ஐம்பத்தி எட்டு ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். சென்னை புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரி அருகே லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உள்ள ஒரு அஞ்சு பேரை விசாரித்து விசாரித்தாங்க. நான் நேற்று போனேன், அங்கே காலண்டர் கொடுக்கறதுக்காக போனேன்.